இணைந்திருக்கிறோம் மக்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை உங்களோடு கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அது உங்கள் மத்தியிலும் வந்து சேருகிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு நாங்கள் என்ன கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு தான் நாங்கள் எல்லாரும் வானத்திலே ஆவென்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ரைட் சகோதரர்கள் எனக்கூடியவர்கள் விமானத்தை கண்டுபிடித்த நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. விமானம் என்றாலே சிறு வயதிலிருந்து எங்கள் எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். சிறு வயதிலே இந்த விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் யாருன்னு நாங்கள் எல்லாருமே படித்திருப்போம். ரைட் சகோதரர்கள் வில்பர்ட் ரைட் மற்றும் ஒலிவர் ரைட் தான் இந்த ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடித்திருக்கார்கள். அவர்கள் கண்டுபிடித்த விமானத்தை தான் நாங்கள் இன்றைக்கு ஆவன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பயணிக்க ஆசை. முதலாவது விமான பயணம் எல்லாம் எங்களுக்கு நினைவுகளை அள்ளித்தரக்கூடியது. பலர் போட்டோ எடுத்தெல்லாம் போட்டுருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது இந்த விமான பயணம் என்பது பொதுவாக என்னதான் இருந்தாலும், விமானத்தை கண்டுபிடித்த உலக தினமாக இன்றைக்கு இருந்தால் கூட, இந்த தமிழர்களுடைய வாழ்வியலிலே விமானம் என்பது ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. ஆரம்பத்திலே எங்களுடைய முப்பாட்டன் ராவணன் புஷ்பக விமானத்திலே பறந்து வித்தை காட்டினான். அதற்கு பிறகு ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றிலே எங்கள் நாட்டினுடைய பெரும் தலைவன் வானிலே படை கட்டி ஆண்டு வானிலே பறந்தான். இந்த தமிழர்களுடைய வீர வரலாற்றிலே முப்படைகளையும் ஆண்ட ஒரு பெரும் தலைவன் என்று அது மன்னர் காலத்தில் கூட இருந்தது. ஆனால் எங்கள் நாட்டிலே இருந்த தலைவர்கள் வா வானத்திலேயும் பறந்து படை கட்டி ஆண்டு நாங்கள் வானத்திலேயும் சாகசம் செய்யக்கூடியவர்கள் என்பதை நிரூபித்திருக்கிறோம். அதை தாண்டி இந்த விமானத்தால் தமிழர்கள் அடைந்தது என்பதை தாண்டி தமிழர்கள் இழந்தவை அதிகமாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் உங்களுடைய செஞ்சோலை படுகொலையை கூட கூறலாம். அறுபத்தி எட்டு அறுபதுக்கு மேற்பட்ட சிறுவர்கள், பச்சை குழந்தைகள் பாடசாலை சீருடையுடன் பரிதாபகரமாக இந்த விமான குண்டுவீச்சிலே கொல்லப்பட்டார்கள். அது இன்றைக்கு உலக நாடுகளுக்கு தெரிந்திருந்தாலும் பாடசாலை சீருடையில் பயங்கரவாதிகள் என்று அந்த கதையை முடித்தார்கள். அப்படி இந்த விமான தாக்குதல்களால் தமிழர்கள் அழிந்தது என்பது பல இடங்களிலே பலதரப்பட்டதாக இருக்கும் பொழுதும் இந்த விமானத்துக்கும் தமிழருடைய வாழ்வியலுக்கும் நீங்காத நினைவுகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே ஆழ்ந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய இந்த விமானங்களினுடைய உருவாக்க தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைக்கு இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் விமானத்தில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது பலருக்கும் ஆசையாக இருக்கிறது. இன்றைக்கு புலம்பெயர்ந்து செல்லக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த விமானத்தினுடைய முதல் நாள் விமான பயணம் என்று, முதலாவது விமான பயணம் என்று போட்டோக்கள் எல்லாம் எடுத்து போடுவாங்க. சிறு வயதிலே நாங்களும் விமானங்களிலே இப்போ சென்றிருப்போம். பெரும்பாலான சிறுவர்கள் சென்றிருப்போம். ஆனால் எங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. இன்றைக்கு எங்கேயாவது அந்த பழைய பாஸ்போர்ட் எடுத்து பார்க்க தான் அந்த ஞாபகம் வரும். எனவே நீங்களும் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய முதலாவது விமான பயணம் எப்படி இருந்தது என்பதை நினைத்து பாருங்கள். அதை தாண்டி நாங்கள் கார்த்தியாயன் எடுக்கப்போம். கார்த்தியாயன், நீங்கள் இதுவரைக்கும் பறந்திருக்கிறீர்களா? ஐ மீன் விமானத்தில் பறந்திருக்கிறீர்களா?
ஓ நாங்க நாங்க விமானத்துல பறந்திருக்கோம். அன்பார்ச்சுனேட்லி நாங்கள் பலாலியிலிருந்து கொழும்பு வரைக்கும் தான் பறந்திருக்கிறோம். வேற நாடுகளுக்கு பறக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கல.
இன் ஃபியூச்சர் கிடைச்சா பார்ப்போம்.
ம்.
அப்ப நீங்களாம் இப்ப நீ அண்மையில முப்பத்தோராம் தேதி நாடு விட்டு நாடு பறக்க போறீங்க. அப்ப நீங்க நீ பறந்து வந்ததுக்கு பிறகு உங்களோட அனுபவத்தை பற்றி நாங்கள் கேட்போம். இப்படி இருக்கைக்குள்ள இந்த விமானம் என்பது முதன் முதல்ல இந்த ரைட் சகோதரர்களால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் இன்வெஸ்ட் பண்ண இன்வென்ட் பண்ணப்பட்டிருக்குது. அப்ப இதுக்கு முன்னர் வந்து யாருமே விமானம் சார்ந்து ஒரு புதுதா வந்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளலையா அப்படின்னு கேட்டா முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த ரைட் சகோதரர்களுக்குமே அவர்கள் ஒரு மோட்டிவேட்டராகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்து அவர்களிடம் இருந்த ஐடியாக்களை பெற்று அவர்கள் ஒரு விமானத்தை கண்டுபிடித்தார்கள் அப்படி என்று வரலாறுகள் எல்லாம் இருக்குது.
ம்.
நாங்கள் வரலாறுகளுக்கு அப்பாற்பட்டு எங்களுக்கு எப்பவுமே சின்ன வயசுல நாங்கள் இப்பவும் இல்லை இப்ப வரைக்குமே நாங்கள் ஃப்ளைட்டை ஃப்ரெண்ட்ஸோட நின்று ஃப்ளைட்டோட பார்த்தோம்னு சொன்னா பாய் காட்டுற பழக்கம்ன்றது இருக்குது. ஆனா எங்களுடைய சின்ன வயசு அனுபவங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால் சில சத்தங்களை கேட்கின்ற பொழுதும் வாகனத்தில் வானத்தில் ஏதோ ஒன்று பறக்கின்றது என்று சொன்னாலும் அம்மாவின் சட்டைக்குள் அப்படியே இறுக்கி பிடித்து ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் தான் நாங்கள்.
ம்.
ஆனால் இப்ப வரைக்குமே இந்த விமானம் என்பது என்பது எங்களுக்கு ஆஹோ ஓஹோ என்று ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதுவும் இந்த பலாலி ஏர்போர்ட் வந்ததுக்கு பிறகு எல்லாமே அது சீரமைக்கப்பட்டதுக்கு பிறகு எல்லாமே அடிக்கடி நாங்கள் விமானங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வந்து நாங்கள் வீதிகளால போய்க்கல மேல ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கும் அதை காட்டி கை காட்டி ஏதோ ஒரு நப்பாசை அதுக்குள்ள இருந்து யாராச்சும் முறார்கள் எங்களை பாப்பினோம் கை காட்டுவினோம் அப்படி என்று. ஆனால் என்ன கட்டடங்கள் கூட தீப்பெட்டி சைஸ்ல தான் தெரிய போகுது.
ம்.
இப்ப இப்படி இருக்கைக்குள்ள இந்த விமானத்துல பயணிக்கிறது அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆசையாக தான் இருக்கும். சாதாரணமாக எதுவும் கார்னிவல்ஸ் அல்லாட்டி ஏதாவது ஒரு திருவிழா நேரங்கள்ல விமான ஷேப்ல ஏதாச்சும் ஒன்றை ரெடி பண்ணி வச்சா கூட நாங்க அதுல போய் போட்டோ எல்லாம் எடுத்து அதை நாங்கள் ஸ்டேட்டஸ்ல போடுறது, ஃபேஸ்புக்ல போடுறது அப்படின்னு இருக்கும்.
ம்.
இப்ப இந்த விமானம் என்றது ஒரு சாதாரணமா எல்லாருக்குமே பிடித்த ஒரு ஆஹ் பயண ஊடகமா தான் இருக்கிறது ஒப்பீட்டளவுல மற்ற வாகனங்களை விட. ஏன்னா அது ஒரு லக்ஸரியான விஷயம். நாங்க விமானத்துல பறக்கிற மண்டைக்குள்ள ஏதோ நாடு விட்டு நாடு போக போறோம், அல்லாட்டி அது ஒரு லக்ஸரியான விஷயம். அங்க போயிட்டு ஒரு போட்டோ எடுத்து போடுறோம் அப்படின்றாலே அந்த டிக்கெட்ஸை போட்டோ எடுத்து போடுறது அதெல்லாமே சாதாரணமா வெளிநாடுகளுக்கு போறாங்க செய்யறது.
ம்.
ஆனா நாங்கள் என்ன செய்யறோம், இப்ப வரைக்குமே ட்ரெயின் டிக்கெட்டையும் பஸ் டிக்கெட்டையும் தான் போட்டோ எடுத்து போட்டோன்னு இருக்கிறோம். சரி, எங்களுக்கு ஒரு காலம் வரும்னு நம்புவோம். ஆனா எங்களுடைய அஹ் எங்களுடைய என்னுடன் தொகுத்து வழங்கக்கூடிய ஹரிகரன் முப்பத்தோராம் தேதி அவரும் ஒரு டிக்கெட்டை போட்டோ எடுத்து போடுவார். அப்ப நாங்களும் அதை பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கோம். ஹரிகரன் சொல்லுங்க, உங்களோட எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்க போறீங்க, நீங்க பிளைட்ல பறக்க போறீங்களா அப்படின்னு?
உங்களுடைய இதை பார்த்தா இவன் எப்படியாச்சும் இங்கேருந்து போயிடுவானுன்றதை போய் விளங்க இவர் இப்படியே போக போறாருன்றதை நீங்க கவலைப்படாதீர்கள் மக்களே, நான் திரும்பி இங்கே வருவேன்.
இல்ல இல்ல
அதால வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
அதுதான் எங்களுக்கு கவலையாவே இருக்குது.
அப்ப இப்படி இருக்கும் பொழுது இந்த விமானம் என்பது பலரும் ஆவன்று வெளியிலே விமானத்தினுடைய சத்தங்கள் வந்து பார்க்கும்போதும் இந்த ஈழத்திலே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு பள்ளி நாட்கள் பாடசாலை காலம் இல்லாமங்களுக்கு விமானத்துடைய சத்தம் கேட்டாலே பதுங்கு குழிகள்லாம் ஞாபகம் வரும். அதிலும் இன்றைக்கு நீங்கள் விமானம் விமானம் என்பதெல்லாம் எங்களுக்கு கிபிர் கிபிர் என்றுதான் கேட்டது. ஏனென்றால் நாங்கள் பயந்து கொள்ளக்கூடிய விடயம் வானிலே கிபிர் என்றால் கிபிருடைய சத்தம் கேட்டாலே மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்படுவது போல் பயந்து ஒளிந்து பதுங்கு குழிகளை நாடிய தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். அதை வன்னிமண்ணிலே இருக்கும் பொழுதும் நாங்கள் பல தடவைகள் அனுபவித்து கூட இருக்கிறோம். அப்ப ஈழத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு இந்த வடுக்கள் என்பது என்றைக்குமே அழியாமல் இருக்கிறது. எத்தனை விமானங்கள் ஏறினாலும், எத்தனை அதிக தரம் கொண்ட விமானத்திலே பயணித்தால் கூட, எங்களுக்கு தனியாக விமானம் வைத்து பறந்தால் கூட, எங்களுக்கு இந்த வலிகள் கொடுத்திருக்கக்கூடிய வடுக்கள் என்றைக்குமே அழியாமல் இருக்கும். எனவே இந்த விமானங்கள் என்பது எல்லாருக்குமே பசுமையாக இருந்தாலும், ஈழத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஈழத்திலே யுத்த காலத்திலே பிறந்து அந்த காலத்திலே வளர்ந்திருக்கக்கூடிய சிறுவர்கள், பிஞ்சு குழந்தைகளுடைய மனதிலே இன்னும் அது வடுக்களாக நிலைத்துக் கொண்டே இருக்கும். அது காலத்தால் அழியாது என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி இருக்கும்பொழுது இந்த விமானம் ரைட் சகோதரர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிற இருந்தார்கள் எனும் பொழுது அது நாங்கள் மேலைத்திய நாடுகளில் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் முன்னோடியாக இருந்திருப்பார், இவரெல்லாம் முன்னோடியாக இருப்பார். அப்படி இல்லை. எங்களுடைய முப்பாட்டன் ராவணன் அவன் புஷ்பக விமானத்திலே பறந்து அவன் முன்னோடியாக இருந்திருக்கிறான். அவனை யாரும் பெரிதாக பேசுவதில்லை. அப்ப ராவணன் ஒரு புஷ்பக விமானத்தை பயன்படுத்தி இருக்கிறான் என்பது இன்றைக்கு டயோட் ரைட் சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றுக்கு கண்டுபிடிப்பதற்கு முதலே தமிழர்கள் பறந்திருக்கிறார்கள் என்ற உண்மையை தமிழர்கள் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் உணர்ந்தால்தான் அதை பிறகு மேலைத்தைய நாட்டவர்களும் அறிந்து கொள்வார்கள். எனவே முதலிலே நாங்கள் நம்ப வேண்டும், ராவணனிடம் விமானம் இருந்ததாண்டு நாங்களே எங்களுக்குள்ளே டவுட்டுகள் பட்டு கேட்கிறோம். ஆனால் ராவணன் எப்படி பறந்தான் என்பதை சந்தேக கண்ணோடு பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மண்ணிலே நாங்களும் பறந்து காட்டுவோம் என்று நாங்கள் பறந்து காட்டினோம். பலருடைய வலையமைப்புகளுக்குள் சிக்காமல் கூட பறந்து பறந்து காட்டியிருக்கிறார்கள் எனும் பொழுது எங்கள் தமிழர்கள் மத்தியிலே இந்த விமான பயணம் என்பது, இந்த விமான தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழில்நுட்ப அறிவு என்பது அதிக அளவிலே இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வழமை போலவே நாங்கள் கூறுவது போல பாரதிதாசனுடைய பாடல், அலைமாகடல் நிலம்பானில் உன் அணிமாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய் என்று அடிக்கடி நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய பா பாடல். அலை கடல் நிலம் தரை வான் என்று எல்லா இடங்களிலுமே தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் என்று கூறினார். கடலிலும் நிலத்திலும் தமிழர்களுடைய முப்பாட்டர்கள் ராயராய சோழனும் ராஜேந்திர சோழனும் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவியிருந்தார்கள். தரையையும் ஆண்டார்கள், கடலையும் ஆண்டார்கள். வானிலே தமிழர்களுடைய ஆட்சியை யார் வானிலே தமிழர்கள் படைகட்டி ஆழ்வார்கள் எனும் பொழுது ராவணன் பறந்தான். அதற்கு பிறகு வந்த தலைவர்கள் வானிலே படைகட்டி ஆண்டார்கள் எனும் பொழுதும் தமிழர்களுக்கும் இந்த வானத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது நீண்ட பெரும் நெடிய தொடர்பாக இருக்கும் பொழுது இந்த விமான நாளிலே அதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியவராக இருக்கிறது. அதை தாண்டி இந்த விமான ஓட்டுநர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கடன் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் விமானத்திலே ஒரு முந்நூறு பேர் பயணிக்கிறார்கள், அவர்கள் முந்நூறு பேருடைய உயிரும் அந்த விமான ஓட்டின் ஓட்டுநர்களுடைய கைகளில் தான் இருக்கிற பைலட் என்று கூறுவார்கள். அவர்களை நம்பித்தான் நாங்கள் எல்லாருமே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அந்த பயணத்தை முடிக்கும் வரை அவர்கள் தான் எங்களுக்கு தெய்வங்களாக இருக்காங்க. எனவே தங்களுடைய உயிரை பணயம் வைத்து பல ரிஸ்குகள், பல துணிச்சல்கரமான முடிவுகளை எடுத்து பயணிகளை காப்பாற்றி பல சம்பவங்களிலே காப்பாற்றி இருக்கக்கூடிய அந்த விமானிகளுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் கூறிக்கொள்கிறோம். கார்த்திகாய்,
நிச்சயமாக நாங்கள் இப்பொழுதுதான் வானூர்தி அப்படி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய சங்ககால பாடல்களில் கூட இந்த வானூர்தி அப்படி என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் இருந்திருக்கிறது. வலவன் ஏவா வானூர்தி அப்படி என்று ஒரு பாடல்ல வந்து இந்த வானூர்தி பற்றி இருக்கிறது. அப்ப வானூர்தி அப்படி என்றது எங்களுடைய வரலாறுகளுக்கும் எங்களுடைய தொழில்நுட்பங்கள், தமிழர்களுடைய தொழில்நுட்பத்தில் அது ஒரு புதிய விடயம் அல்ல.
இப்போ ரைட் சகோதரர்களுடைய கண்டுபிடிப்புகள் நீங்கள் ஏற்கனவே கூறியது போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டாக இருந்தாலும் தமிழர்கள் வானூர்தி அப்படி என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தில் இருந்திருக்கிறார்கள், அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதற்கு காலம் கடந்தும் நிலைத்திருக்கக்கூடிய இந்த பாடல்கள் ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறது. ஏன்னா இலக்கியம் என்றாலே அது காலத்தின் கண்ணாடி. அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய முன்னோர்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது நாங்கள் எல்லாம் வெறுமனே பெருமை பட்டு கொள்ளக்கூடியவர்களாக மட்டும்தான் இருக்கின்றோம். அதற்குரிய காப்பிரைட்ஸை நாங்கள் வாங்காமல் விட்டுட்டோம் என்பதுதான் உண்மை. ஆஹ் அதையும் தாண்டி இந்த பயணங்கள் அழகானது. ஆஹ் இங்கே வானூர்தி அப்படி என்று சொல்கின்ற பொழுது அந்த பயணங்கள் மிகவும் அழகானது என்கின்ற பொழுது அதே சமயம் எங்கே அழகு இருக்கின்றதோ அங்குதான் ஆபத்தும் இருக்கின்றது. எத்தனையோ விமான பயணங்கள் நாங்கள் சாதாரணமா ரோட்ல வந்து டிராபிக் வர மாதிரி வாகனத்து வானத்திலையும் ஃபிளைட் டிராபிக் வரும். அப்படி விபத்துக்குள்ளான பிளைட்ல வந்து இறந்து போனவர்களாக இருக்கட்டும், அல்லது எத்தனையோ விமானங்கள் காணாமல் போயிருக்கின்றது, எத்தனையோ விமானங்கள் கடத்தப்பட்டிருக்கின்றது. இப்படி வான் எல்லைக்கு அப்பாற்பட்டு போன விமானங்கள், காணாமல் போன விமானங்கள்ல உயிரிழந்தவர்களுக்கும் இந்த நாள்ல நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர்களுக்காக ஒரு முறை நாங்கள் பிரார்த்தித்து கொண்டு ஆஹ் இப் நாங்கள் எங்கெல்லாம் அழகு இருக்குது, ரசனை இருக்கின்றது என்று கூறிக்கொள்கிறோமோ அங்கெல்லாம் ஆபத்துக்களும் நிறைந்திருக்கின்றது என்பதற்கு இது ஒரு பெரிய சான்றாக இருக்கும். இப்படி இருக்கைக்குள்ள அஹ் நாங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னுமே ஹரிஹரன் பதில் சொல்லல. முப்பத்தோராம் தேதி நீங்களுமே வானத்துல பறக்க போறீங்க. சொல்லுங்க, நீங்க அதை பத்தி என்ன எக்ஸைட்மெண்டா இருக்கிறீங்க அப்படின்னு?
அதை நான் பறந்துட்டு வந்து சொல்றேன். ஏறி முதல் அங்கே போய் இறங்கி அங்கேயும் திருப்பி இங்கே வந்து இறங்கின பிறகுதான் நான் என்ன நுள்ளி பார்க்கணும் இருக்கிறேனா இல்லையா, அப்போ அதெல்லாம் பறந்துட்டு வந்து நான் அந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வேன்.
நீங்க இப்படி சொல்லிக்கே தெரியுது.
இல்லை, இது நீங்கள் பாசத்தில் கேட்குற மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று வச்சு கேட்குறீங்க, கேளுங்க.
இல்ல இல்ல நாங்கள் இப்ப எங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கல. எங்களோட பக்கத்துல இருந்து வேலை செய்யற ஒருவர் வந்து அப்படி ஒரு பிளைட்ல பறக்க போறாருன்னா அந்த எக்ஸைட்மெண்ட்டை பத்தி நாங்க கேட்டு தெரிஞ்சு கொள்றது வழக்கம் தானே ஹரிஹரன், அதுதான் கேட்டேன் நாங்க.
நம்புவோம். இப்படி இருக்கும் பொழுது நேயர்களே, இன்றைக்கு நாங்கள் கூறியது போல இந்த விமானங்கள் கடத்தப்பட்டிருக்கிறது, பல விபத்துகள் ஏற்படுகிறது, பல உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அவர்களுக்கு அஞ்சலிகள் கொண்டு இனி அப்படி ஒன்று நடக்காமல் இருக்கவும் இறைவனை நாங்கள் இந்த தளத்திலே நாங்களும் நீங்களும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்வோம். இப்படி இருக்கும். ஏனென்றால் ஈழத்தமிழருடைய வாழ்வியலிலே எல்லாருமே இப்போ சொந்தக்காரர் எல்லாருமே புலம்பெயர் தேசங்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் இங்கே தான் வந்து போறாங்க. அப்போ நாங்கள் அதை மிக உன்னிப்பாக வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இங்கே இருக்கிற பிள்ளைகளையும் நாங்கள் அங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம், அங்கே இருக்கிறவர்களும் இங்கே வந்து மாறி மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய அடுத்த தலைமுறை என்பது புலம்பெயர் தேசங்களில் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் இங்கே வர வேண்டும். எங்களுடைய மண்ணை சுற்றுலாத்தலமாக பார்க்காமல் இது எங்களுடைய சுயம், எங்களுடைய மூதாதையர், முப்பாட்டுகள், பாட்டன் பூட்டி வளர்ந்த பூமி, இதுதான் எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் என்பதை அவர்கள் உணர்ந்து இங்கே பழக வேண்டும் என்பதற்காக அவர்கள் இங்கே வர வேண்டும். எனவே எங்களுக்கும் அந்த விமான பயணத்துக்கு என்பதற்கு நீண்ட நெடிய தொடர்பு இருக்கிறது. இதை தாண்டி நீங்கள் கூறியது போலவே இலக்கிய பாடல்கள், சங்ககால பாடல்கள் வந்து இந்த நவீன கவிஞர்கள், புது கவிஞர்களுடைய பாடல்கள் எல்லாம் விமானம் தமிழர்களோடு பின்னி பிணைந்து என்று இருக்கும் பொழுது இது வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறதா? இன்றைக்கும் நாங்கள் விமானம் பிளைட் என்றால் மேலே தேர்வுகளை தான் பார்க்கிறோம். ஒரு காலம் வரைக்கும் விமானம் என்பது வெளிநாட்டவர்களுடைய சொத்து, வெள்ளைக்காரர்களுடைய சொத்தாகத்தான் நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு அது எங்களுடைய கால்களுக்குள்ளே வந்துவிட்டது. ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளமிட்டு இருக்கிறோம், நாங்களும் பறந்திருக்கிறோம் என்பது எங்களுடைய இளைய தலைமுறைக்கு சென்றால் தான் அவர்களுக்கு எங்களுடைய இனத்தின் மீது, எங்களுடைய பண்பாட்டின் மீது, எங்களுடைய வீரம், எங்களுடைய தொழில்நுட்பம், எங்களுடைய அறிவியல் மீது ஒரு பற்றும் பாசமும் ஒரு உணர்ச்சியும் ஏற்படும். அதை யார் கடத்துகிறார்கள்? தனியே உணர்ச்சி அரசியலை கடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரும் தலைகள் எல்லாம் இப்படியான அறிவியல் சிந்தனைகளை இந்த மண்ணிலே எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் இருக்கக்கூடிய அறிவியல் சிந்தனைகளை அடுத்த சந்ததிக்கு கடத்த முயற்சிக்கிறார்களா என்பது கேள்வி. அது கடத்தினால்தான் இந்த இனம் வாழும், அடுத்த தலைமுறை வளரும், அந்த தலைமுறைக்கு எங்களுடைய இனத்தின் மீது ஒரு பற்றும் பாசமும் அதிகரிக்கும். இல்லை என்றால் இந்த இனத்திலே ஒன்றும் இல்லை என்ற முடிவுக்கு அவர்களே வந்து விடுவார்கள். இங்கே தனியே தமிழ் தேசிய அரசியல் மாத்திரம்தான் இருக்கிறது என்ற ஒரு சிந்தனைக்கு அவர்கள் வந்துவிட்டால் இந்த இனத்தினுடைய அடையாளம் என்பது இல்லாமல் போய்விடும். எனவே இந்த இனத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய உயர்ந்த சிந்தனைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த விடும். நாங்கள் எதை மறக்க நினைக்கிறோமோ அதை கடத்தி எந்த பிரயோசனமும் இல்லை. தமிழர்களிடத்திலே எல்லாம் மூட நம்பிக்கைகள், முட்டாள்தனங்களாக இருக்கக்கூடிய விடயங்களை தான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே பேசி நாங்கள் தமிழர்கள் இதை செய்வோம் என்று எங்களை நாங்களே இழிவாக பேசக்கூடிய ஒரே இனமாக நாங்கள் இருப்போம். அது இந்த லைக் ஷேர் கொமெண்ட்ஸுக்காக எங்களை நாங்களே இழிவாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனமாகத்தான் இந்த இனம் மாறிக்கொண்டிருக்கும் பொழுது எங்களிடம் இருக்கக்கூடிய பெருமைகள், எங்களுடைய இருக்கக்கூடிய வீரத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய கடப்பாடு யாருக்கு இருக்கிறது என்றால் எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. எனவே இப்படியான விடயங்களை நாங்கள் கடத்த வேண்டும். நாங்களும் வானிலே பறந்திருக்கிறோம். வெள்ளக்காரன் பறக்கிறதுக்கு முதலே நாங்கள் பறந்திருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு வானியலை இன்றைக்கு ஆராய்ச்சி செய்வதற்கு முதல் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதலே வானியலை ஆராய்ச்சி என்று கோயில்களிலே நவக்கிரகங்களை நிறைவேறக்கூடியிருக்கிறவர்கள் எங்களுடைய முப்பாட்டர்கள் என்று எங்களுடைய சந்ததிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அமெரிக்கர்கள் வேப்ப மரத்துக்கும் மஞ்சளுக்கும் உரித்துரிமை பெறுகிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் வைத்து ஆரம்பத்திலே வாழ்க்கை நடத்திய நாங்கள், வீட்டு முற்றத்திலே வேப்ப மரத்தை சாமியாக பார்த்த நாங்கள், பிள்ளையார் பிடிக்கும் பொழுது மஞ்சளை வைத்து தொட்டு நீக்கியாக வீடுகளிலே தெளித்து பாவித்த நாங்கள் இன்றைக்கு அது குறித்து இல்லாமல் போயிருக்கிறோம் என்றால் தமிழர்களிடம் இது பறிபோய் கொண்டிருக்கிறது. அதை அடுத்த தலைமுறைக்கு யார் சொல்லிக் கொடுக்க போகிறார்கள்? எங்களிடம் இருக்கக்கூடிய அறிவியலை எப்படி கடத்த போகிறோம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கு. அதனால் தான் நான்காம் தமிழாக இன்றைக்கு அறிவியல் தமிழ் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை இளைய தமிழ் தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் எங்களுடைய மிகப்பெரிய கடமையும் தார்மீக எண்ணமுமாக இருக்கிறது என்பதை இந்த தலைமுறைக்கு நாங்கள் விளங்கப்படுத்தியே ஆக வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள், மூத்தவர்கள், கலைஞர்கள், பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், நிகழ்ச்சி செய்யக்கூடியவர்கள், யூடியூபர்ஸ் என்று எல்லாருக்குமே இருக்கிறது. எனவே இப்படியான விடயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்த நாங்கள் மறக்கக்கூடாது என்பதையும் இந்த விமான தினத்திலே கூறிக்கொள்கிறோம். விமானத்தை கண்டுபிடித்தவர்களுடைய இந்த தினத்திலே கூறிக்கொள்கிறோம். எனவே ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியல் விமானங்களோடு நெருங்கியது. விமானங்கள் மூலம் இந்த நாட்டை விட்டு பறந்தோம். விமானங்கள் மூலம் பலத்தை பலவற்றை இழந்தோம். விமானங்கள் மூலம் பல வீரத்தை நாங்கள் மீண்டும் நிலை காட்டினோம். விமானம் மூலம் திருப்பியும் அடித்திருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது தமிழர்களுடைய வாழ்வும் விமானமும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் கூறிய விடயங்களை போன்றுதான் எங்களுடைய வரலாறுகள் எல்லாம் வெறும் புத்தகங்களில் வரலாறுகளாக மட்டுமே இருப்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. சில விடயங்களை சிலது பாடல்களாக இருக்கட்டும், சில கதைகளாக இருக்கட்டும் அல்லது வரலாற்று ஆவணங்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இங்கிருந்துதான் நாகரீகம் வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றது, இங்கிருந்துதான் தொழில்நுட்பம் வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றது என்பதுதான் வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் அந்த தேசங்களில் நிகழ்ந்தது என்று அதை புத்தகங்களாகவும் பாடங்களாகவும் அதே ஒரு சிலபஸாகவும் அந்த சிலபஸுக்கு ஒரு எக்ஸாமை வச்சு அதுக்கு ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிற நிலைமையில தான் எங்களுடைய நிலைமைகள் இருக்கின்றது என்பதும், எங்களுடைய வரலாறுகளில் அந்த தொழில்நுட்பத்திற்கெல்லாம் ஆக்க உரிமை உடையவர்கள் நாங்கள் தான் என்று தெரிகின்ற பொழுது வேதனைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். காலம் கடந்து நாங்கள் எதையும் பேசிக் கொண்டிருப்பதாலும் ஆஹ் புலம்பிக் கொண்டிருப்பதாலும் எதுவும் ஆகிவிடப் போவதில்லை. அதே போன்றுதான் நாங்களாவது காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுவோம். வயதிற்கேற்ற போன்று வேலைகளையும் வயதிருக்கும் பொழுதே ஊதியத்தையும் வயதிருக்கும் போதே சேமிப்பையும் செய்து எங்களுக்கானவற்றை நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம், எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் நிலைநாட்டிக் கொள்வோம் என்பதுதான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. நாங்கள் எங்கள் பிரதேசத்தில் வாழ வேண்டும், வாழ விட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது வரலாறுகளை பொறுத்தவரை, உலக நாடுகளை பொறுத்தவரை இன்று ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடித்த நாளாகவும் அவர்களை வந்து போற்றக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கின்றது. இன்று எங்களுடைய போக்குவரத்தை இலகுபடுத்தி தந்த அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நல்ல ஒரு விமான பயணம், எல்லாருக்கும் பாதுகாப்பான விமான பயணம் அமைய வேண்டும். குறிப்பாக எங்களுடைய தொகுப்பாளருக்கு அமைய வேண்டும் அப்படி என்று நான்
அதை தாண்டி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன சொல்றோம், எல்லாருமே விமானத்தில பறக்கிற நிலைக்கு நாங்கள் வரணும். இந்த நாட்டை விட்டு ஓடுவதற்காக பறப்பதாக இருக்கக்கூடாது. எங்களுடைய வர்த்தக நோக்கம், எங்களுடைய திறமைகள், எங்களுக்கான ஒரு சோசைரம், இந்தியா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாம் உலகம் முழுக்க பறந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல கல்விக்காக நாங்கள் பறக்க வேண்டும்.
கல்விக்காக.
போயிட்டு இந்த நாட்டுக்கு கலை செல்வங்களை கொண்டு சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் இங்கே கொண்டு வந்துடுவோம். விமானங்களை நாங்கள் பறந்து எல்லாத்தையும் இங்கே கொண்டு வருவோம். இந்த நாட்டை விட்டு ஓடுறதுக்காண்டி அது இருக்கக்கூடாது. எங்களுடைய திறமைகள், எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய முயற்சியால் முன்னேறி எல்லாருமே விமானத்தை உயரத்தில் பார்த்து நாங்களே எங்களுடைய கால்களுக்குள் விமானத்தை கொண்டு வந்து எல்லாருமே பறக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவாவாகவும் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு விமான தினத்திலே எல்லாரும் பறப்போம், பாதுகாப்பாக பறப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.